வங்காள விரிகுடாவில் நாளைய தினம் மீண்டும் காற்று சுழற்சி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுவதாக யாழ் பல்கலைக்கழகத்தின் புவியியற்துறை தலைவரும் வானிலையருமான கலாநிதி நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் ஏழு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வங்காள விரிகுடாவில் மீண்டும் ஒரு காற்றுச் சுழற்சி உருவாவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன. இந்த காற்றுச் சுழற்சியை பொறுத்தவரையில் இது உருவாகியதன் பின்னர் மிக மெதுவாக மேற்கு அல்லது வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து அடுத்த மூன்று நாட்கள், அதாவது பத்தாம் தேதி அல்லது பதினோராம் தேதி அளவில் இலங்கைக்கு அண்மித்த பகுதிகளுக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதன் காரணமாக எதிர்வரும் பத்தாம் தேதியிலிருந்து பதினைஞ்சாம் தேதி வரைக்கும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகள் உட்பட நாட்டின் பெரும்பாலான பகுதிகளுக்கு மழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன. அதேவேளை எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி அளவில் சுமாத்திரா தீவு தீவுகளுக்கு அண்மித்து ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை ஒன்று உருவாகி அந்த காற்றழுத்த தாழ்வு நிலையும் வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன. இந்த பத்தொன்பதாம் தேதி உருவாகின்ற காற்றழுத்த தாழ்வு நிலையை பொறுத்தவரையில் தற்பொழுது சில மாதிரிகள் இது ஒரு தீவிரமான காற்றழுத்த தாழ்வு நிலையாக மாறும் எனவும், சில மாதிரிகள் இது ஒரு புயலாக உருவாகும் எனவும் வெளிப்படுத்துகின்றன.
இதேவேளை இன்றைய தினம் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும் எனவும் சப்ரகமுவ மேல் மற்றும் தென் மாகாணங்களின் பல இடங்களிலும் அத்துடன் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களின் பல இடங்களிலும் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் சீரான வானிலை காணப்படும். நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் காலை வேளையில் பனிமூட்டம் காணப்படும் என்றும் வளிமண்டலவியல் திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.